Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஏழாம் பாகம் 11ஆம் அத்தியாயம் ஶ்ரீ சுப்ரஹ்மண்யாய நமஸ்தே. அதில் முகவுரை. அண்மையில் நூற்றாண்டு விழா கண்டவர் சங்கீத சக்கரவர்த்தி அரியக்குடி ஸ்ரீ ராமானுஜ ஐயங்கார் அவர்கள். 3 ஆண்டுகளில் 100 தொடவிருப்பவர் ஞான சக்கரவர்த்தியான காஞ்சி ஸ்ரீ மகாசுவாமிகள். இவர் தேவ சொர்க்க சக்கரவர்த்தி பெருமாளான முருகனை பற்றி ஸ்ரீ முத்துசுவாமி தீட்சிதரின் கிருதிக்கு அரியக்குடியிடம் முத்தாக பொருள் கூறியது மறக்க ஒண்ணா நிகழ்ச்சி. 1961 ஜூன் மாதம் சுவாமிகள் தேவக்கோட்டையில் நீண்ட முகாமிட்டிருந்தார்கள். ஜாடையில் கூட ஏதும் தெரிவிக்காத காஷ்ட மௌனம் பூண்டு அது ஒரு வாரம் 10 நாளென்று நீண்டு கொண்டே போயிற்று. அடியாரின் விண்ணப்பங்களை செவிக்கொள்கிறாரா என்று கூட தெரியவில்லை. இந்த நிலையில் ஒரு நாள் காலை அடுத்துள்ள காரைக்குடியைச் சேர்ந்த நகரத்தார் பெருமக்கள் சிலர் அவரை தரிசித்து தங்கள் விஞ்ஞாபனங்களை சமர்ப்பித்தனர். அவர்கள் பேச்சிடையே அரியக்குடியவர்கள் காரைக்குடியில் இருப்பதாக பிரஸ்தாபம் வந்தது. உடனே அனைவருக்கும் ஆச்சரியமாக அவரை அழைத்து வர முடியுமா என ஸ்ரீ சுவாமிகள் சைகையில் கேட்டார்கள். உத்தரவானதாக அரியக்குடிக்கு சொல்வதாக கூறி அவர்கள் விடைபெற்றனர். அன்று பிற்பகல் 3 மணி அளவில் அரியக்குடி சுவாமிகளின் முகாமுக்கு வந்துவிட்டார். பரவசம் என்றே சொல்லக்கூடிய பரபரப்புடன் வந்தார். காஷ்ட மௌனத்தில் இருந்த ஜெகதாச்சாரியார்கள் தம்மை கூப்பிட்டு அனுப்பியிருக்கிறார் என்பதில் ஏற்பட்ட உணர்ச்சி மிகுதி. ஜெகதாச்சாரியார்கள் ஜகத்திலேயே எளியவற்றை ஓப்பவரல்லவா? அதற்கேற்கவே இருந்தது அவர் தேவக்கோட்டையில் தங்கியிருந்த ஜாகை. ஒரு விடுதியின் தோட்டப்புறத்தில் இருந்த சிறிய அறையில் சுவாமிகளின் வாசம் அமைந்திருந்தது. வாயிற்பக்க வழியாக பக்தர்கள் தரிசிப்பதற்கின்றி தோட்டம் பார்க்க அமைந்த சிறிய ஜன்னல் ஒன்றை திறந்து வைத்துக்கொண்டு அதன் வழியேதான் தரிசனம் தந்து வந்தார். அடியார்கள் செடியும் கொடியும் புல்லும் மண்டிய பின்புற பகுதிக்கு வந்து சாளரம் வழியே சுவாமிகளை கண்டு சென்றனர். சுகஜீவன சொகுசுகளை விரும்பும் நமக்கும் தமது எளிய வாழ்முறையில் சிறிதேனும் பழக்கம் தரவோ என்னவோ சுவாமிகள் இவ்விதம் செய்ததுண்டுதானே. அரியக்குடி வந்துவிட்டார் என்று சுவாமிகளிடம் அறிவிக்கப்பட்டவுடன் அவரையும் பின்புற ஜன்னலுக்கே அழைத்து வருமாறு சபிக்கை செய்தார்கள். அரியக்குடி அவ்விதமே தோட்டப்புறம் வந்து சாஷ்டாங்கமாக தண்டனிட்டெழுந்தார். அவ்வளவுதான். அனைவருக்கும் மகிழ்ச்சியாக ஒன்று நடந்தது. அத்தனை நாட்கள் தட்சிணாமூர்த்தியாக இருந்த குருமூர்த்தியின் மணிக்குரல் அதற்கே உரிய ஜீவ செழிப்போடு ஒலிக்கலாயிற்று. கடகடவென பேசிக்கொண்டே போனார்கள். நீ ராஷ்டிரபதி அவார்டு வாங்கினதெல்லாம் கேள்விப்பட்டேன். அப்போ உனக்கு ரெட் கார்பெட் போட்டு அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுருப்பே.
நடைப்பாவாடையா ரத்தன கம்பளம் போட்டு பெரிய சதசிலே கௌரவப்படுத்தி இருப்பா. நான் என்னடான்னா இங்கே கல்லும் முள்ளுமா ஒரு கீக்கிடத்திலே உன்னை ஒக்காத்தி வைக்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. அடுத்து ஸங்கீதமும் ஸாஹித்தியமும். எதுக்கு கூப்பிட்டேன்னா ஶ்ரீ சுப்ரஹ்மண்யாய நமஸ்தே இருக்கே, அதை யாராவது சுத்தமாக பாடி கேட்கணும்னு ஒரு ஆசை. உன் பேரு காதில் பட்ட உடனே அந்த நினைப்பு வந்துடுத்து. சுத்தமாக பாடுறதுன்னா ஸங்கீதமும் சுத்தமாக இருக்கணும், சாகித்ய உச்சரிப்பும் சுத்தமாக இருக்கணும். ரொம்ப பேர் தெலுங்கு சமஸ்கிருத கீர்த்தனங்களிலே வார்த்தைகளை விரூபமாக்கிடுறா. சங்கீத அம்சத்தையும் தாளத்தையும் சாகித்ய சந்தசையும் சந்தம்னு தமிழில் சொல்கிறாளே அது அதையும் அனுசரிக்க சில கீர்த்தனங்களிலே வார்த்தைகளை ஒரு தினுசாக சேர்த்து பிரித்து எல்லாம் கொடுத்திருக்கும். அதாவது சாகித்யம்னு எழுதி பார்க்கறதுக்கு இப்படி ரூபம் பண்ணியிருக்கும். அதையே சங்கீதமாக அர்த்த பாவம் கலந்த சங்கீதமாக பாடுறப்போ சங்கீதம் தாளம் இதுகளோடு கூட அர்த்தத்துக்கும் ஹானி இல்லாமல் எப்படி சந்தி பிரிக்கணுமோ சேர்க்கணுமோ அப்படி பாடணும். நல்ல வாக்கியக்காரால் கிருதிகள் இது மாதிரி சுத்தமாக பதம் பிரித்து பாட நிச்சயமாக இடம் கொடுக்கும். ஆனால் பாடுறவாள்ல ரொம்ப பேர் அர்த்தத்தை கவனிக்காம சங்கீதத்தை மட்டும் கவனிக்கிறதுல எழுத்தில் இருக்கிற பாட்டே காதில் கேட்கிறப்போ விபரீதமாக அர்த்தம் கொடுக்கும்படியா பண்ணிடுறா. இந்த சுப்பிரமணியாய நமஸ்தேயிலேயே ஒரு இடத்துல குருகு காயாஞான துவாந்த சவித்ரேன்னு வருது. அது குருகு காய அஞ்ஞான துவாந்த சவித்ரேன்னு பிரிஞ்சாதான் சரியான அர்த்தம் கொடுக்கும். குருகனுக்கு அஞ்ஞான இருட்டுக்கு சூரியனாய் இருக்கிறவனுக்கு நமஸ்காரம்னு அர்த்தம். சில பேர் என்ன பண்ணுறான்னா குருகு காயான்னு அப்படியே நீட்டி அது ஒரு தனி வார்த்தை மாதிரி காட்டிட்டு ஞான துவாந்த சவித்ரேன்னு, அதாவது ஞான இருட்டுக்கு சூரியன்னு விபரீதமாக பாடுறா. சங்கராச்சாரியம் கிருதி இருக்கே, நீ பாடுறையோ என்னவோ. வீணை தனம்மா குடும்பத்தில் வந்து செம்மங்குடி சீனு எம்எஸ் கூட பாடுறா. அதில் பரமாத்வைத ஸ்தாபன லீலம்னு வருது. விளையாட்டாவே பரம தத்துவமான அத்வைதத்தை ஸ்தாபிச்சவர்னு அர்த்தம். பாடறச்சே பரம அத்வைத ஸ்தாபன லீலம்னு ஆவுல அழுத்தம் கொடுத்து பதம் பிரித்து பாடினாத்தான் சரியா அர்த்தம் கொடுக்கும். நான் ஏதோ காமாச்சோமோன்னு பாடுறச்சே இந்த மாதிரி சங்கீதத்துக்கும் ஹானி இல்லாமல் தாளத்துக்கும் ஹானி இல்லாமல் அதோடு கூட அர்த்தத்துக்கும் ஹானி இல்லாமல் பாட முடியறதுன்னு தெரியறதொல்லையோ. நான் சொன்னவாள்லாமும் இப்படித்தான் பாடுறா. ஆனால் புரிஞ்சுக்காதவா புரிஞ்சுண்டு பாடணுங்கிற கவலை இல்லாதவா.
பரமான்னு அப்படியே நீட்டிண்டே போய் துவைத ஸ்தாபன லீலம்னு பாடி அத்வைத ஆச்சாரியாலை துவைத ஆச்சாரியாலா கன்வெர்ட் பண்ணிடுறா. சங்கீதத்தில் துவைதம் அத்வைதம் முதலான எந்த பேதமும் இல்லைதான். சங்கீதத்தில் சங்கீதம்தான் முக்கியம். சாகித்யம் எதை பத்தினதோ யாரை பத்தினதோ அதிலே பாடுறவா மனசை சங்கீதமே ஐக்கியப்படுத்தி விடுறது. அதனால தான் நீ வைஷ்ணவன் உங்கிட்ட ஸ்ரீ சுப்பிரமணியாய ஒட்டின்ருக்கு, இல்லாட்டா நீ அதுக்கிட்ட ஒட்டின்ருக்கே. எதுவோ ஒன்று. அந்த கிருதி நீ பாடி கேட்டிருக்கேன். சங்கீத அம்சத்தில் நீ சுத்தங்கிறதுக்கு நான் சொல்ல வேண்டாம். சாகித்யமும் நீ சுத்தமாக பாடுறேன்னு கவனிச்சேன். அதனால தான் உனக்கு சொல்லி அனுப்பினேன். என் தர்பாரில் கல்லும் முள்ளும் தான், பக்கவாத்தியமும் இல்லாமல் தம்பூர் கூட இல்லாமல் வந்திருக்கே. எத்தனை சிரமமானாலும் சகிச்சுண்டு எனக்காக கொஞ்சம் அந்த கிருதியை பாடு. கடல் மடையாக பேசிப்போன சுவாமிகள் நிறுத்தியதும் அரியக்குடி கடல் மடையாகவே கண்ணீர் பெருக்கிவிட்டார். மீண்டும் ஒரு முறை சுவாமிகள் முன் நெடுஞ்சான் கிடையாக வணங்கி எழுந்தார். பெரியவா பாடச் சொல்லிய பெரியவாளுக்காக பாடுவதை விட எந்த பெரிய கௌரவமும் தமக்கில்லை என்று கூறினார். தாசனையும் பொருட்டாக எண்ணி வலிந்து சந்தர்ப்பம் கொடுத்து அனுகிரகித்திருக்கிற கருணைக்கு என்ன சொல்வதென்றே தெரியவில்லை. ஸ்ருதி பக்கவாத்தியம் எல்லாவற்றுக்கும் பெரியவாள் அனுகிரகமே தான் இட்டு நிரப்ப வேண்டும். அவ்விடத்தில் எதிர்பார்க்கும் அளவுக்கு சரியாக பாடவும் அனுகிரகம்தான் சகாயம் செய்ய வேண்டும் என்று விண்ணப்பித்து கொண்டு பாட ஆயத்தமானார். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவாச்சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா மகிமை, மகாபெரியவா அருள்வாக்கு, ஆன்மீக தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர, காமகோடி சங்கர, காமாட்சி சங்கர, காமதேனு சங்கர. மகாபெரியவாச்சரணம்.